ஆ
Stone, paper, scissors.
Risha out.
கையெடு கையெடு, அமுக்குமா.
Pink, orange.
அப்போ
ரியாக்கு முட்டை.
ஐ
ஐயையோ ரியா தப்பிச்சிட்டா. ஐயையோ தலை மேல
தலை மேல
ஏமா
கொட்டாயா. அக்கா
லூசு.
அங்க
பா.
அவன் தலையில வர மாதிரி எல்லாம் வச்சு வர்றான்.
மண்ணை வச்சுட்டான். உன்னை யார் தலைவரது?
அப்பா ஜூட், கண்ணு மூடுங்க.
ம்
கண்ணு மூடிட்டீங்களா?
ம்
ரியா கண்ணு தர, கண்ணு திறங்க.
இன்னைக்கு நம்ம ஒரு கேம் விளையாட போறோம்.
என்ன கேம் விளாடணும்?
பால் கேம்.
எப்படி?
வச்சு வச்சு கண்டுபிடிக்கணும்.
கண்ணு மூடுங்க.
இப்போ எந்த சைடு பா? பிங்க்கும் எண்டோ இருக்கு, பிங்க்கும் எண்டோ, பிங்க் எண்ட் இருக்கு, பிங்க் எண்ட்.
இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, ரெண்டுமே பிங்க் தான் இருக்கு.
அட பாவமே, பிங்க் ரெண்டு இருக்குன்னு சொல்லிட்டு பிங்க் ஏத்தா. இப்ப அக்கா
அக்கா ஆரஞ்சுப்பா.
கண்ணு கண்ணு திறங்க.
அப்பா இப்ப சொன்னேன். அப்பா கண்ணு மூடிக்க.
இல்லைங்க, நான் விளையாண்டு.
ம் ம் ம்
கண்ணு மூடிட்டீங்களாப்பா? இப்ப நான் வைக்க போறேன். எந்த சைடு ஆரஞ்சு இருக்கு, எந்த சைடு கிரீன் இருக்கு. ஆஹா, பிங்க் இருக்கு. கண் திறங்க.
ம் விடு, கையை விடு. இந்த பேக்கில் வச்சிருக்கா?
ஆமா.
கரெக்டாக முடியுமா?
ஏ, இதெல்லாம் இல்ல,
சரி, இங்க ஆரஞ்சு, இங்க பிங்க்.
தப்பே.
அப்பெல்லாம் கிடையாது.
தலை மேல தலை மேல
ரெண்டும் ஏமா
ஐயையோ தலை மேல கொட்டாயா. அக்கா
லூசு.
இப்ப அதான் ஏமாந்துடும்.
இப்பெல்லாம் ஏமாத்த கூடாது.
3 பால் இருக்கு. சரி, கண்ணு மூடுங்க திருப்பி.
ரெண்டு பால், ஒரு பிங்க், ஒரு ஆரஞ்சு. தூர போடு ஒரு பால். ஃப்ராடு கடையில் பூரா
ஏ ரெண்டு கலர் தான் வச்சு விளையாடணும். அது என்னப்பா அது?
ஏமாத்துறாள்.
ஆமா
ஆ, நீ கண்ண மூடுமா.
சரி, இப்ப இந்த 2 பால் கண்
ரியா நீ மூணு டேடி இப்ப வைக்கிறாங்களா?
ஆ
ஷூட்.
ரெடி.
இல்ல, answer on. Okay okay, answer இருக்கு.
eddy
இந்த பக்கம் ஆரஞ்சு, இங்க பிங்க்.
தப்பு. இங்க பாருங்க, நான் ஒரு கை தான் வச்சிருக்கேன். இங்கே தான் நான் வளர்த்துறேன். ஸ்ட்ரைட்டா இருக்கு. ஆரஞ்சு, பிங்க்.
இரு இரு. ஆ சரி. ஆமா,
தலை மேல
தலை
கரெக்டா முட்டா, கரெக்டா முட்டா.
ஏங்க இப்ப ரியா ரியா விளையாடுங்க.
தலை மேல கொட்டான்.
ரியாவை தலைமையில கொட்டு கொடுக்கலாம்.
ம்
நீங்க இப்ப விளையாடுங்க கண்ணாமூச்சி. வா அப்பா, இப்ப அப்பா.
இரு, நான் அவுட்டில் அப்போ அப்பா.
ஆமா,
ஆமா, அப்ப நாங்க தான் பண்ணணும். அதான் நான்.
ம் போடுங்க.
மெதுவா கொண்டுனா
ம் சரி.
கண்ணு
மெதுவா கொட்டணுமா? நீங்க கொட்டினா கொட்ட.
ம் முடியாது முடியாது.
கண்ணு எனக்கு.
ஆஹா, இப்ப அம்மா அப்பா அப்பா தான்.
ம் இங்கே ஆரஞ்சு, இங்கே பிங்க்கு. இங்கே ஆரஞ்சு, இங்கே பிங்க்கு. அப்படியே தூக்கு.
ஃபர்ஸ்ட் சொன்னது சொல்லுங்க.
இங்கே ஆரஞ்சு, இங்கே பிங்க்கு.
கட்டு பிங்க் ஆரஞ்சு.
அப்படியே தூக்கு. அப்போ
ரியாக்கு முட்டை.
ஐ
ஐயோ ரியா தப்பிச்சிட்டா.
இப்ப நீங்க என்ன பண்ணணும்?
கண்ணை மூடு, கண்ணை மூடு. கிச்சு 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 கிச்சு.
ரிஷா மாட்டினா இன்னைக்கு.
பாப்பா வச்சு கொட்டு கொட்டு கொட்டிடணும்னா. ஆ நீ இப்போ இது பண்ணதா? ஏ சொல்லு.
ரியா லைட்டா தான்.
ஆரஞ்சு பிங்க் சொன்னேன்.
Orange pink.
ஆ சரி. அப்படியே அப்படியே நவரு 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 நவரு.
தப்பு தப்பு
தப்பு.
இங்க ஆரஞ்சு, இங்க பொண்ணு.
கொட்டு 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 கொட்டு.
மெதுவா, ஏ மெதுவா கொட்டணும்.
ஏய் ஓடு ஓடு, எனக்கு மட்டும் கொட்ட விட்டாலா? போடா அவ்வளோதான். ஆ அவுட்டு.
இப்ப யார் அக்காவா?
சொன்னடி.
ஆமா
டி
ஆரஞ்சு பிங்க்.
இரு இரு இரு,
காட்டு.
நான் எடுக்கிறேன்.
அப்படியே அப்படியே இருமா இருமா.
நசிங்கிச்சி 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 நசிங்கி.
ஆமா கரெக்டு.
யார் கொட்டி இப்ப?
ஆ இல்ல முத்தம் கொடுக்கணும் அவ்வளோதான்.
ரியாவா?
இங்க வா.
ம்
ஆஹா.
அப்பா மாட்டிக்கிட்டாங்க.
ஆ எப்பா நாங்கள் ஆட்டுக்கிறப்பா. வேண்டாம், வேகமா அடிக்கானா.
ரியா லைட் அடிக்கணும் சரியா?
வேண்டாம் வேண்டாம்
இப்படி இங்க வா, இப்படிதான் அடிக்கணும். ஓகே, அப்பா அடிச்சு காமி எப்படின்னு.
வேண்டாம் வேண்டாம், நீ அடிச்சுலாம் காட்டானா.
சரி, இப்ப இந்த வீட்ல யார், இந்த விளையாட்டுல யார் ஜெயிச்சா?
அடுத்து அம்மா.
நான் வரல, இதெல்லாம் கிடையாது. ஏன் மண்டை ஓட்டை ஆயிடும்.
சரி. ஜுபு பா ஜுபு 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 ஜுபு.
யுவா யுவா.
ஓகே,
ஆரஞ்சு பிங்க்.
இங்க டோரா, இங்க டோரா.
இரு, அப்படியே எடுத்து பாத்துறோம்.
அப்படியே பண்ணு.
ஐயோ தப்பு.
மெதுவா கொட்டணும்.
டன்.
கண்ணன்.
Orange pink.
பாருங்க.
ஐயோ மாத்தி.
ஐயா போதும், அப்பா தலை ஓட்டி ஆயிடுச்சு.
அப்போ ஆமா மண்டலம் வலிக்குது.
இப்ப நானு
ஆ சரி, இப்போ
கண்முடு கண்ணுமுடு.
ஏங்க ரியா ஒரு கொட்டம் வாங்கலல?
ரியா விளையாடவே இல்லைல்ல. ஆ
அப்படியா?
ரியாவே லீடரு கொட்டு வாங்கணும்.
ஆ ஆ
இப்ப ரியா, இப்ப ரியா.
சொல்லு ரியா.
ம்
இங்க ஆரஞ்சு, இங்க பிங்க்.
பார்.
அப்படியே பாருங்க. Orange and pink.
ஏ
ரியாவும் தோத்தாச்சு.
அந்த
<laughs>
ஏய், வா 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 வா. முடி விடு, முடி பிடிக்க கூடாது.
ஆமா, முடிய பிடிச்சி.
திருப்பி திருப்பி போடு.
தொடச்சி விடுறா.
ம்,
பவுடர்லாம் தொடச்சி விட்டுட்டு மறுபடியும்.
Stone, paper,
சிசர். ஆ,
stone, paper, scissors.
ஏ
ஐயோ,
பேப்பர் கல்லோ கசக்கிட்டா பேப்பர் பிடிச்சுக்கோ. வாங்க வாங்க வாங்க.
அப்படியா? திரும்ப நான் தான் அவுட்டா? போயிட்டே
போ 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 போ, போடு போடு. முடி பிடிக்காது, இப்படி புடி.
ஆமா.
ஐயோ ஐயோ, நிறைய பவுடர் காலி மில்லு கொட்டின.
ஐயா, நிறைய பவுடர் போட்டீங்க.
பெயிண்ட் அடிப்போம் நாங்க முகத்துக்கு, அப்படிதான் அவுட் ஆனோன்னு.
அது ஒண்ணு இல்ல. Okay, stone paper. Stone paper.
ah Ah ஆ, scissor.
Stone, paper, scissors.
Sister வச்சிருக்காரு.
Stone, paper, scissors.
Scissor.
ஆமா.
Stone, paper, scissors.
ஏய், போங்க விளையாட்டு இது.
ஆ, சிசர்.
பாப்பா என்ன காமிக்கிறாரு?
சிசர்.
நீதா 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 நீதா.
என்னது? நான் தான், அவதான் கத்திரிக்கா.
பாப்பா அவுட்டு.
போச்சு. ஆ, தொடச்சுக்க.
இந்த தடவை நானும் அப்பாவும்.
ஆ,
இப்ப ரிஷா மாட்டிக்கிட்டு.
Stone, paper, scissors.
அப்பா எப்பவுமே கல்ல மாட்டா காமிக்க, வேற எதாவது காமிக்க மாட்டாரு.
Stone, paper, scissors.
ஐ,
மாட்டினீங்களா?
போதும் போதும் போதும், ரொம்ப பண்ணாத.
கொண்டு விடாத போல இருக்க.
ஐயையோ, அப்பா ஜாக்கிரதை.
போதும். Stone, paper, scissors. இல்லைங்கப்பா, வாங்க.
இது விளையாட ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள சொல்லிட்டேன். ம்.
Stone, paper, scissors. Stone,
Stone, paper, scissors.
ஆ,
Stone, paper, scissors.
stone, paper, scissors. ஐயோ.
ரிஷா அவுட்டு.
கையெடு கையெடு, அமுக்குமா, போடு போடு. இல்லை, ஒட்டவே இல்லை, பவுடர் கொடு. இது சரி, போங்க.
ஐயோ, ஏன் பவுடர்லாம் காலி ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஆ, போடு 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 போட.
தடவக்கூடாது, தடவாங்க.
அமு அமுக்கு அக்கா, அமுக்கு போடு. தமா, அவ்வளோதான். ஆ, ஓகே, டன்.
நில்லு நில்லு.
அடுத்து யாரு?
Stone, paper, scissors.
Stone, paper, scissors.
Stone, paper, scissors. Stone, paper, scissors.
Stone, paper, scissors.
போட்டா போடா.
ஏ
ஆ ஆ, போட்டு, அவ்வளோதான், கேம் ஓவர்.
இல்ல இல்ல, நீ சிசர் வைக்கிற, கல்லு பேப்பர்லாம் வைக்கிறாங்க. Stone, paper,
Paper, scissors.
stone, paper, scissors.
Stone,
Stone, paper, scissors.
உங்க அப்பா கல்லை தவிர வேற எதாவது காமிக்க மாட்டாரு.
அதெல்லாம் இல்ல.
அப்பா மூஞ்சில தப்பங்களா?
வயிறுலாம் வலிக்கு, போமா.
ஐயோ, அம்மா,
பாவம், ஃபுல்லா தொடச்சி விடுது.
இன்னைக்கு ஜாலியா.
ஆ, போதும் போதும், கேம் ஓவர்.
அதான் இன்னொரு முக்கு.
நான் வரலப்பா. ஆஹா, அவ போட அமுக்கு.